அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட் ஃபோர் நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட்டு 499 மட்டும்தான். அதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்
வாங்க வாங்க, டெய்லியுமே கடை இருக்கு.
நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். ஜஸ்ட்டு 499 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. பூந்தமிழ் சாரீஸ்லேயே நியூ கலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட்டு 499 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற பண்ணிக்கிட்டே பாருங்க. 99 கொண்டுட்டு வந்திருக்கோம். அதான் டெய்லி டெய்லி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். ஜஸ்ட் 499 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் மட்டும். அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் 499. இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். ஹாய் இனிய காலை இனிய காலை வணக்கம். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க பாருங்க. அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. திண்டுக்கல் மணிமாறன் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. நாகராஜ் நாகராஜ் ஹாய். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நல்லா இருக்கேங்க. நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட் 499 மட்டும்தான். லைக் போட்டாச்சு, thank you. நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி டெய்லி வர அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட் 499 மட்டும்தான். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் 499 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள்.
சேலம் இளம்பிள்ளை. நீங்கள் எந்த ஊர்? சேலம் இளம்பிள்ளையில் இருக்குது நம்ம ஷாப்பு. நாங்களும் அந்த ஊர் தான். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி, சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். பூந்தமிழ் சாரீஸ்லேயே நியூ கலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது, டிசைனுமே அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு 499 மட்டும்தான். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். ஓகே ஓகே பூந்தமிழ் சாரீஸ்லேயே நியூ கலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் 499 மட்டும்தான். இதில் கலருமே அவைலபிளாக இருக்குது, டிசைனுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. பூந்தமிழ் சாரீஸ்லேயே நியூ கலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். இதில் டிசைனுமே அவைலபிளாக இருக்குது, கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட் 499 மட்டும்தான். பூந்தமிழ் சாரீஸ்லேயே நியூ கலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் 499 மட்டும்தான். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். பூந்தமிழ் சாரீஸ்லேயே நியூ கலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி வர அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும்.
நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். ஜஸ்ட் 499 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் 499 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். பூந்தமிழ் சாரீஸ்லேயே நியூ கலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் 499 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவை. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் 499 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். யாராச்சும் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட்டு 499 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. பூந்தமிழ் சாரீஸ்லேயே நியூ கலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். 99 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள்.
20 rupees.